சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைக்க அனுமதிக்க மாட்டோம். இதனால் பல கோடி மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதனால் பாகிஸ்தான் மிக கடுமையான சிவப்பு எச்சரிக்கையை அடைந்துள்ளது. எனவே இந்தியா நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என ஐநாவில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மாநாட்டில் பாகிஸ்தான் பிரதமர் பேசியுள்ளார். ஏற்கனவே லாகூரிலுள்ள பயணிகள் விமான தளத்தில் கழிவறையில் கூட தண்ணீர் இல்லை என அங்கு பிரபலமான நடிகை ஒருவர், பாகிஸ்தானை சேர்ந்தவர், கூறியிருந்தார். எனவே பாகிஸ்தான் மிக மிக மோசமான விளைவை சந்திக்கும். அவர்கள் தீவிரவாதிகளுக்கு பாடம் புகட்டுவார்களா அல்லது தீவிரவாதிகளை ஆதரிப்பார்களா அல்லது தீவிரவாதிகளை நாட்டை விட்டு வெளியேற்றுவார்களா என பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.